எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தூங்க எந்திரிச்சேன்.
ஏய், அடி வாங்க போற.
என்ன சார் நீங்கள் என்ன தலை சீவலாம் நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க. ஐயோ, ஒருத்தன் வந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இப்போ கொடுங்க சார். ஏய், என்னடா உனக்கு பிரச்சனை?
நான் உனக்கு கொடுத்துக்கிறேன் உனக்கு.
நான் எங்கள் மாமா கூட இருக்கும்போதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கேன். நடுவில் நந்தி மாதிரி வந்துட்டே இருக்கேன் நீ.
நான் செம கியூட்டா நான் செம கியூட்டா இருக்கேன்.
ஐயய்யே சார், இவன் தொல்லை தாங்க முடியல சார் நிஜமா.
ஏன் அவரோட நானும் பர்சனாலிட்டியாக தான் இருக்கிறேன். மன்மதன் கோபி அவ்வளோ பேர் அழகாக வச்சிருக்கிறேன்.
ஷோ கடவுளே கடவுளே.
ஆ, உனக்கு ஏற்ற ஜோடிமா நான் கண் கலங்காம பார்த்துக்குவேன்.
இந்த கொசு, ஐயோ இந்த கொசு.
ஓகேன்னா இப்பயே மூக்கணாங்கயிறு வாங்கி கட்டிடுவேன்.
இப்போ தூங்கி எழுந்திரிச்சு சார் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டாரு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கருப்பு பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஷூட்டிங் இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ தான் எல்லாமே ஃப்ரெஷ் ஆகிருக்கோம். யார் புருஷன் வெப் சீரிஸ் ஷூட் போய்க்கிருக்கோம். நம்ம ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனல் அடுத்த மாதம் டெலிகாஸ்ட் ஆகும். நிஷா ஹீரோனியாக நடிக்கிறாங்க, சிக்கந்தர் ஹீரோவாக நடிக்கிறாரு, நம்ம வணக்கமுடா மாப்பிள்ள அருண் நடிக்கிறாரு. எல்லா பிரபலங்களும் இதில் நடிக்கிறாங்க.
கெச்சு கார்த்தி.
அதனால் ஆமாம், ஸ்கெட்சு கார்த்தி நடிக்கிறாரு. எல்லாருமே இதில் நடிக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்த மாதம் உங்களுக்கு வந்து ஐஸ் பிரியாணி சேனல் டெலிகாஸ்ட் ஆகிடும். யார் புருஷன் வெப் சீரிஸ் வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி தான். நிஷா வந்து வந்து அருமையாக நடிச்சிருக்காங்க. திறமையான கலைஞர், நல்ல நடிகை. உண்மையிலே நீங்கள் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகும், எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட சப்போர்ட் ஆதரவு எப்பவும் வேணும். நிஷாவோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள்.
என்ன வேணும் கான்டாக்ட் பண்ணணும், உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் சார்.
ஆமாம், பண்ணுங்கள். என்னோடய ஐஸ் பிரியாணி சேனலும், அதான் நம்மளுடைய ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமு எல்லாமே, ஃபேஸ்புக்கு எல்லா வலையும் ஃபாலோ பண்ணுங்கள். விரைவில் யார் புருஷன் உங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். யார் புருஷன் நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எனக்கே தெரியுது இது வரைக்கும் 5 பேர் நடிச்சிருக்காங்க. அது யாருன்றது எனக்கே தெரியல, சொல்லவும் இல்லை.
சார் மன்மத கோபி சொல்லுங்க சார்.
ஸோ என்னுடைய வீடியோ வந்து எனக்கு என்னை வச்சு யாருன்னா வீடியோ பண்ணால், ஷார்ட் ஃபிலிம் பண்ண, மூவி பண்ண யாருன்னா சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு கால் பண்ணுவார்.
ஏன் காலையில் வர
சாது வந்து இன்ஸ்டாகிராமில் ஐடிலேயும் இருக்கார், அதனால் எல்லாத்துலேயுமே இருக்கார். அதனால் டேரக்டர் சார் கருப்பு சார் இதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ அவர் கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக நடிக்க வந்துடுவேன்.
யாருக்காவது ஷார்ட் ஃபிலிம் வேணும், வெப் சீரிஸ் வேணும், வெப் காமெடி வேணும், ஆல்பம் சாங் வேணும், யாருக்காவது வேணும் தேவைப்பட்டாலும் நீங்கள் அணுகுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் அது வந்து உங்களுக்கு செய்து எடுத்து தரப்படும். ஷார்ட் ஃபிலிமு, ஆல்பம் சாங்கு, படம், மூவி எதாக இருந்தாலும், அதாவது புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க கண்டென்ட் தேவைப்படும்னு இருப்பாங்க. இல்லாட்டி கண்டென்ட் வச்சுருக்கிறவங்க வந்துட்டு இது மாதிரி ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணணும், அந்த மாதிரி லொக்கேஷன் வச்சு பண்ணணும், கேமரா எவ்வளோ இருக்குன்னு தெரியல, எடிட்டிங் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, இந்த மாதிரி பல யோசனைகளை சிந்திக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு இருக்குது, நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம்.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன சொல்லுங்கள், சார் என்னை ரெடி பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
ஷூட்டிங் ரெடி பண்ணி கொடுப்பாருன்னு சொன்னால் வேறு எதுலையும் நினச்சிக்காதீங்க. பை.
அதுவே.